அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்டு வரோம்ல, அதன் அடிப்படையில் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்க நம்ம எப்போதுமே கருத்தை சொல்லும் குட்டி கதை தானே பார்ப்போம். அந்த கருத்தை சொல்லும் குட்டி கதை என்னன்றத இந்த பதிவுல பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, இரண்டு நண்பர்கள் ரெண்டு பேர் வந்து எப்போதுமே தங்களுடைய துணிகளை ஆத்துல போய் துவைக்கிற வழக்கம் உண்டு. இப்பெல்லாம் நம்ம வாஷிங் மிஷின்ல போடுறோம், இல்ல வீட்லயே கையால துவைக்கிறோம். ஆனா அப்ப தண்ணி பற்றாக்குறைக்காண்டி ஆத்துல தான் போய் துணி துவைப்பாங்க. அப்ப ஆத்துல போய் அவங்க எல்லாரும் துணி துவைக்க போகும்போது அந்த இரண்டு நண்பர்களும் துணி துவைக்க போறாங்க. அங்க போய் துணி துவைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி துவைச்சிட்டு இருக்கும்போது ஒரு நண்பர் வந்து ஆத்துல வந்து ஒரு தேள் வந்து தவறுதலா விழுந்துருச்சு. அந்த தேளை எடுத்து காப்பாத்தி இந்த கரையில விடுறாரு. அப்ப அந்த தேள் வந்து தன்னுடைய கொடுக்குகளால இந்த எடுத்து விட்ட நபர் அந்த நண்பரை வந்து கடிச்சிருது. சரி அப்படின்னு விட்டுட்டா திரும்ப க போனதுக்கு அப்புறம் அதெல்லாம் வந்து பெரிய வழி இல்லைன்னு உதறிட்டு திரும்ப துணி துவைக்க ஆரம்பிக்கிறாரு அந்த நண்பர். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுது, திரும்ப அந்த தேள் வந்து ஆத்துக்குள்ள தவறுதலா விழுந்துடுது. அந்த தேளை திரும்ப இவர் காப்பாத்துறாரு. அதே மாதிரியே கொடுக்குகளை வச்சு இந்த நண்பர் இவரை வந்து கடிக்குது. கடிச்ச உடனே இதெல்லாம் பார்த்த இவருடைய நண்பருக்கு வந்து கோபம் வருது. ஏண்டா லூசாடா நீனு, அந்த தேளு நீ காப்பாத்துற காப்பாத்துற கொட்டுற தேளுக்கெல்லாம் போய் நீ உதவி செய்யறியே, என்ன நண்பா அப்படி இருக்கிற, அதனுடைய சுபாவம் அது, அப்படிப்பட்ட தேளுக்கு நீ போய் உதவி செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாரா அந்த நண்பர். அதற்கு இந்த தேளை காப்பாத்தினார்ல அந்த நபர் சொன்னாரா, கொட்டுறது தேளுடைய சுபாவமா இருக்கலாம், ஆனா கொட்டுனாலும் காப்பாத்துறது என்னுடைய குணநலம், அதனாலதான் நான் அதை காப்பாத்தினேன் அப்படின்னு சொன்னாராம். அதனால தாங்க என்னைக்குமே நம்மளுடைய ஒரு குணத்தை என்னைக்குமே மாத்தக்கூடாது. சில பேர் இப்பெல்லாம் சொல்லுவாங்க, நான் அவங்களுக்கு அவ்வளோ உதவி செஞ்சேன், ஆனா அவன் எனக்கு கெடுதல் செய்யறான் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. அவங்க கெடுதல் செய்தாலும் நம்ம அவங்களுக்கு உதவி செய்யறது தான் நம்மளுடைய பழக்கம். அதை தான் நம்ம என்னைக்கும் தவறாம செய்யணும். அதனால எப்போதுமே நம்ம நன்மை செய்யறோம், அவங்க கெடுதல் செஞ்சா அப்படின்னாலும் நம்ம அதை பொறுத்துக்கிட்டு அவங்க சுபாவம் அப்படி, நம்ம சுபாவத்துல என்னைக்கும் மாறக்கூடாது. அதனால எப்போதுமே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் திஷா திரவியராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பள்ளியில் நான் ஏழாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.